இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் பனீர் கட்லெட். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வாழைக்காய் பனீர் கட்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: வாழைக்காய் 1, பனீர் திருவல் அரை கப், ஓட்ஸ் அரை கப், ஸ்வீட் கார்ன் அரை கப், புதினா ஒரு கைப்பிடி, இஞ்சி ஒரு துண்டு, எலுமிச்சை சாறு 2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், வெள்ளை எள் தேவையான அளவு, பச்சை மிளகாய் 4, பூண்டு 4 பல், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வாழைக்காய் பனீர் கட்லெட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்லெட்டுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக புதினா, இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, நம்ம வச்சுருக்க ஸ்வீட் கார்ன் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலி ஆப்ஷனல் தான், இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டியும் பரவாயில்ல. அடுத்ததாக இதில் காரத்துக்கு நம்ம வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எலுமிச்சை சாறு சேர்க்குறோம். அடுத்ததாக இதில் இஞ்சி, ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த கட்லெட்டுக்கான மசாலாவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழைக்கான்னு சொல்லியிருந்தோம். வாழைக்காயை நீங்கள் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சுட்டு, இந்த மாதிரி ரொம்ப வெந்துடக்கூடாது, இது வந்து நல்லா நமக்கு உதிர்க்கிற மாதிரி நம்ம வந்து இது வேக வச்சுக்கணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கோம். உப்பு மஞ்சத்தூள் வந்து நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கு. இதில் நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பன்னீர், நம்ம திருகி வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக நம்ம வந்து ஓட்ஸ் சொல்லியிருக்கோம். ஓட்ஸை வந்து நல்லா மிக்சியில் போட்டு இது மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக இல்லாமல் நமக்கு வந்து இது மாதிரி பிரெட் க்ரம்ஸ் மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ஏற்கனவே வாழைக்காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அது மாதிரி மசாலா நம்ம வந்து அரைக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம போட்டிருக்க பன்னீருக்கும் இந்த ஓட்ஸ் ஃப்ளாருக்கும் நம்ம ஏற்ற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சிடலாம்.
வாழைக்காய் எல்லாருக்குமே தெரியும். வாழைக்காய் வந்து ஆக்சுவலி நமக்கு வந்து கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழைக்காய் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வாழைக்காய் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது, வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல பொட்டேட்டோ நீங்கள் வந்து வேக வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு கூட நீங்கள் வந்து இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நர்வ்ஸ்க்கு, மசில்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரியே நம்ம வந்து பன்னீர் சேர்த்துருக்கோம். பன்னீருமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிச் இன் ப்ரோட்டீன், நமக்கு வந்து கால்சியமும் கூட. அதே மாதிரி ஸ்வீட் கார்னும் சேர்த்துருக்கோம். ஸ்வீட் கார்ன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹெல்தி, நமக்கு அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டை வந்து நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து பிளாண்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்வீட் கார்ன் நம்ம பன்னீர்லாம் சேர்க்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் வந்து இந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை ஆட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பன்னீர், ஸ்வீட் கார்ன், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய், அது கூட நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே சேர்ந்து அந்த பெப்பரும் அது கூடவே எலுமிச்சம்பழமும் சேர்த்துருக்கோம். ஸோ அந்த புதினா, கொத்தமல்லி எல்லாமே சேர்ந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த கட்லெட். அதே சமயம் ஹெல்த்தியும் கூட. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபைபருக்கு வந்து நமக்கு வந்து வாழைக்காய் இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு எல்லாமே தேவையான எல்லா வந்து நமக்கு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸும் இருக்க ஒரு கட்லெட் தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வந்து இதை சாப்பிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வெஜிடபிள்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை கூட இதில் ஆட் பண்ணலாம். கேரட் அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து பீட்ரூட் கூட ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு ஸ்வீட்னஸோட. பைண்டிங்க்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம மைதாவோ இல்லை பிரெட் க்ரம்ஸோ எதுவுமே நம்ம சேர்க்கல. இன்னும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதில் ஓட்ஸ் மாவு வந்து சேர்த்துருக்கோம். ஓட்ஸை வந்து நல்லா பொடி பண்ணி நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இல்லை ஹெல்த்தியாக நான் வந்து எதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க, டயட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த கட்லெட்டை சாப்பிடலாம். இது சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே சமயம் வந்து நமக்கு வந்து நல்ல ஈஸிலி டைஜஸ்டபுளாகவும் இருக்கும்.
சப்போஸ் வந்து உங்களுக்கு பன்னீர் பிடிக்காது, இல்லை பன்னீர் ஒத்துக்காது, இல்லை பன்னீர் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுறேன்னா உங்ககிட்ட சோயா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதையும் வேக வச்சு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்லெட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம பொரிச்சிடலாம். கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டு வச்சுருக்கோம், ஏன்னா நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இதை நம்ம பேனில் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இப்படி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது வந்து அப்படியே நமக்கு உள்ளே ஒட்டிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்லெட்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் நல்லா வந்து எள்ளு வந்து மேலே போட்டுட்டோம். இப்போ ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்துட்டு நம்ம வந்து நம்மளுடைய பேனில் நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம வாழைக்காய் எல்லாமே வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நமக்கு வந்து ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டியது எதுவுமே கிடையாது. நமக்கு பன்னீருங்கிறதுனால உடனே கலர் மாறும். ப்ளஸ் வந்து நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து டக்குன்னு கலர் மாறும். ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக சிம் ஃபயரில் வச்சு தான் இதை குக் பண்ணணும். கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்ததும் நீங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு ஈவினிங்க்கு ஆப்டான வந்து ஒரு ஸ்நாக்கு, ஹெல்தி ஸ்நாக்கு. ப்ளஸ் அதே மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நைட் வந்து கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அடல்ட்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 2 கட்லெட் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து ஒரு ஃபில்லிங் ஆகிடும். நீங்கள் ஏதாவது வந்து ஈவினிங்கில் பார்ட்டிஸ் வைக்கிறீங்கன்னா கூட இது முன்னாடியே பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இதை சர்வ் பண்ணலாம். கெஸ்ட்டு வரும்போது மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூடாக சாப்பிடும் போது இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாமே போட்டிருக்கிறதுனால நீங்கள் தனியாக அதுக்கு வந்து மின்ட்டு சட்னிலாம் நீங்கள் சர்வ் பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட் ஒரு சாஸ் வச்சு சர்வ் பண்ணீங்க அப்படின்னாலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்மளோட கட்லெட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா நமக்கு வந்து டபுள் சைடுமே நல்லா கிறிஸ்பாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்லா சூடாக இருக்கும் போதே மேலே கொஞ்சம் சாட் மசாலா கூட நீங்கள் வந்து தூவி சர்வ் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பெப்பரும் போட்டிருக்கோம். நம்ம வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக புதினா கொத்தமல்லிலாம் போட்டிருக்கோம். ஸோ அதே போதும்னாலும் நீங்கள் வந்து விட்டுடலாம்.